இங்க பாரு,
ஏதோ தேவையில்லாம ஏதோ பேசணும்னு பேசினுக்க நீ.
இங்க பாரு, இங்க பாரு, கூட திருடிட்டு போறான், கூட கூட.
ஏய் குடு போய, வாயில குத்திடுவேன் நான், குத்திடுவேன் உன்னை.
இங்க பாரு, என்ன என்ன வாயா போயாங்க. ஏய் பேக் கொடு, பேக் கொடு, பேக் கொடு, முதல்ல பேக் கொடு.
எதுக்கு?
வா, காருக்காரன் இரு, போ, கூப்பிடுறேன். ஏன் காருக்காரன் இங்க வா, போலீஸ் வா, பாத்துங்க வா, வா.
ஏய் ஏய்
இங்க பாரு, இரு, யாரு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
நான்லாம் கிடையாது, நான்லாம் கிடையாது. அது
அப்புறம் யாரு அது? எம்மா இங்க பாருமா, என்ன தேடுற?
எங்க பணம் வச்சிருக்க?
இன்னும் எவன்ட பணத்தை ஏமாத்தி பிடிங்கி உள்ள வச்சிருக்க?
எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்க?
என்ன தெரியல, நான் தான் jetraa.
ஜெட்ரானா?
ஜெட்ரானா யாரா? ஜெட்ரானா யாரா?
ஜெட்டு ஜெட்டு போகுமே அதுவா?
ஜெட்டு தான், ஜெட்டு தான். அந்த ஜெட்டு வேகத்துல நான் வந்து கடன் கொடுப்பேன். கடனை வாங்கிட்டு ஏமாத்தி விட்டேன், அவ்வளவுதானே? என்ன சொன்ன வாங்கும்போது புரியலனா என்னப்பா மூஞ்சை தப்பாவா?
புரியல, நீங்க யாருன்னே புரியல. மேபி நீங்க யாருக்கிட்டயும் தப்பா ராங்கா வந்து பேசுறீங்க.
நான் தப்பா பேசுறேனா?
யாரோ நினைச்சிட்டு என்கிட்ட வந்து பேசுறீங்க.
யாரும் நினைச்சுலாம் பேசல. உன் பேர் மாலதி தானே?
நான் மாலதியா?
அப்புறம் யாரு உன் பேர் என்ன?
கவிதா.
கவிதாவா?
ஆமா.
யார் கவிதா? என்ன ஊரை பேர், ஊருக்கு ஒரு பேர் மாத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கியா நீனு? ஏன்னா மாடர்ன் dress போ, ஊர்ல சுடிதார் போட்டு அலைஞ்சிட்டு இருப்பேன், இங்க ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டா உன் பேர் வந்து வேற பேர் வச்சுப்பியா நீனு?
Excuse me, mind your words. இப்போ யாரு என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் இங்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யார் நீங்க?
இதே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணும்போது நான் வந்து புல்லட்ல வந்து உன்னை ஏத்தி கொண்டு போய் 2 தடவை இறக்கி விட்டுருக்கேன். கடன் வாங்கி கொடுத்துருக்குறேன் அவசரத்துக்கு தேவைன்னு சொல்லி. எவ்வளோ?
கடனா?
3 லட்ச ரூபா கடன் வாங்கினியா? அப்ப தெரியல.
3 லட்சமா?
என் ஸ்கூட்டி ரிப்பரா போச்சுங்க, வேற ஸ்கூட்டி வாங்கணும்னு சொல்லும்போது நான் என் புல்லட்ல அழைச்சிட்டு போய் ஹோண்டா ஷோரூம்ல நிறுத்தி ஹோண்டா ஆக்டிவ் வாங்கிட்டு போனேன். எங்காச்சு? எங்க அது?
ஹலோ, யாரோ நினைச்சு என்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நான்லாம் கிடையாது, நான்லாம் கிடையாது.
யார் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்?
அது
அப்புறம் யாரு அது? 3 லட்சம் கொடுத்தவனுக்கு தெரியாதா யாருன்னு?
3 லட்சமா?
இதே கண்ணு, இதே வாய், இதே மூக்கு தான்.
நான் ஏன் வாங்க போறேன்? நான்லாம் 3 லட்சம்லாம் வாங்க கிடையாது யாருக்கிட்டையும்.
அப்புறம் எவன் வாங்கினா?
நான் 3 ரூபா கூட யாருக்கிட்டையும் வாங்கினது இல்ல.
எவன் வாங்கினா? அப்புறம் இந்த காசு, இந்த உள்ள இருக்கிற பணத்தெல்லாம் யார்கிட்ட வாங்கி வச்சிருக்க?
பணமா? இதுனா பணமா?
அப்புறம் நான் மேக்கப் பேக்கா?
இது மேக்கப் பேக் இது. ஆமா, வேணுமா உங்களுக்கு?
இது மேக்கப் பேக்கா? இது காட்டு பாப்போம், லிப்ஸ்டிக் காட்டு.
வேணா லிப்ஸ்டிக் வேணுமா?
உள்ள உள்ள வந்துங்க பாரு, பொய் சொல்லக்கூடாது.
இதுல மாதிரி போய் சொல்ல என்ன இருக்கு உள்ள? இந்த வேணுமா?
சரி ரைட்டு, நான் ரைட்டு.
வேணுமா? வேணுமா?
வேணுமா வேணுமான்னு கேட்கிற, பணம் வேணுமான்னு கேட்க மாட்டேன். கொடுத்த காசு கொடுத்தாலும் நல்லா இருக்கும்.
நான் பணம் ஏன் தரணும்? நான் வாங்காம என்ன சும்மா என் பணத்தை தூக்கி கொடுப்பானா?
அப்புறம் என்கிட்ட யார் வாங்கினது? பத்திரம் இருக்கு வீட்டுல.
அதுவும் இல்லாம என்கிட்ட 3 லட்சம்லாம் கிடையாது.
உன்னை தேடி என்ன நான் ஊருக்கு போயிருந்தேன் தெரியுமா?
எதுக்கு போனீங்க?
திருப்பூர் போய் அலைஞ்சிருக்கிறேன். திருப்பூர்ல எங்கேயோ வேலை செய்யறேன் நான் அலைஞ்சேன். கோயம்புத்தூர்ல ஏதோ ஐடி கம்பெனில வேலை செய்யறேன் அலைஞ்சேன்.
என் வீடு தோ இங்க இருக்குது. இத்தனை இடத்துக்கு போனா நான் எப்படி இருப்பேன்?
உன் சொந்த ஊர் என்ன ஊரு?
அது எதுக்கு உங்களுக்கு?
அப்புறம் அங்கதானே ஏமாத்தி விட்டு வந்தா. இது என்ன ஊரு?
இத்தனை ஊரு போயிட்டு
இங்க சரி சரி இப்ப ஊருக்கு வரேன். இங்க எத்தனை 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 நாளா இங்க ஓடி ஒளிஞ்சு வந்து இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கா சொல்லு.
நான் எங்க ஒளிஞ்சு வாழ்றது?
என் ஊர்ல எனக்கு மட்டும் நீ கடன் வச்சிருந்தா ஓடி ஒளியாம இருக்கலாம்.
எங்கம்மா நின்னுட்டு இருக்கேன், பஸ் ஸ்டாப்ல தான் நின்னுட்டு இருக்கேன்.
ஊர்ல எத்தனை பேர்ட்ட கடன் வச்சிருக்க?
ஹலோ, ஓடி ஒளியறேனா?
30 லட்ச ரூபா ஏமாத்திருக்கேன். நான் 3 லட்ச ரூபா 10 பேர்ட்ட ஏமாத்திருக்கேன்.
நான் எங்கேயாச்சும் ஒளிஞ்சிருக்கணும். வெளில எல்லாம் வர அவசியமே கிடையாது. நான் ஏன் இப்படி வந்து நிக்க போறேன்?
வெளியூர் ஆமா, மேல வந்து எவனாவது பாலத்து மேல நடந்து போவானா? பாலத்து மேல நீ நடந்து போகும்போதே உனக்கு தெரியலையா? கீழே நடந்து போலாமே. கீழே போனா எவனா புடிச்சு போவான் தான் மேலே ஏறி நடந்து போற.
எல்லாமே நடக்கிறதுக்கு போறதுக்கு தான். இங்க வந்து இங்க நடக்க கூடாதெல்லாம் இல்ல.
இங்க வண்டி தான் போவாங்க, வண்டி தான் போவாங்க.
எங்க எழுதி வச்சிருக்கா? எங்கேயாச்சும் எழுதி வச்சிருக்கா?
என்னது
எழுதி வச்சிருக்கா இங்க நடக்க கூடாது, இது நடைபாதை இல்லைன்னு?
நீ விவரம் பேசினா 3 லட்ச ரூபா ஏமாத்தி விட்டேன்னு அர்த்தமா?
நீ என்னதான் பேசினாலும் எனக்கு தெரியாது. நீ ராங் நம்பர் தான் போ.
ராங் நம்பரா? என்ன போன் பேசிக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட இப்ப நானு? சரி இப்பயே தெரிஞ்சு போச்சு நடிக்கிறேன்னு. நீனு நடிக்கிறதானே?
ராங் மெம்பர் தான் நீ போ.
ராங் மெம்பரா? யார் மெம்பரு? எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது. எனக்கு தேவை 3 லட்சம் காசு.
எனக்கு காது கேட்காது.
3 லட்சம் காசு. இப்ப இவ்வளவு நேரம் கேட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், பதில் பேசிக்கிட்டு இருந்தேன். 3 லட்சம் காசை கொடு.
ஹலோ, நான் வாங்கவே இல்லைன்ற காசு என்கிட்ட வந்து 3 லட்சம் காசு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
இப்பதான் சிரிச்சு அம்மா சிரிக்கும் போது தெரியுது நீ போய் சொல்றேனே. உனக்கு நடிப்பு வரல, வரலங்கும் போது நீ வந்து வேஸ்ட்.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் போலாமா?
கடன் வாங்கி ஏமாத்த முடியாது. போலாம் வா, போலாம் வா, போலாம் வா.
போலீஸ் ஸ்டேஷன் போலாமா? போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா யார் அந்த உண்மையான ஆளு? மாலதியா?
உன் அக்கௌண்ட்ல தான் அமைச்சிருக்கேன்.
அந்த மாலதியா? சரி, கார்ட்டை எடுத்து பார்ப்போம்.
உன் அக்கௌண்ட் எடுத்து பாரு.
கவிதான்னு இருக்கா பாரு.
என் வீட்டுல வச்சு உன் அக்கௌண்ட்ல பாரு.
அப்ப நீ தான் போய் சொல்ற. அப்ப நீ தான் என்கிட்ட இருந்து காசு திருடிட்டு போயிருக்க.
ஓ ஓ ஓ நான் என்ன ஏறேன், உன் அக்கௌண்ட்ல ஸ்டேட்மெண்ட் எடு.
குடு காசு, குடு காசு குடு. இப்ப நீ என்கிட்ட திருடுறதுக்கு வந்திருக்க.
எதுக்கு நான் உன்னை தேடுறேன்? சரிவா போலீஸ் இங்க என்னத்த வச்சிருக்க?
இப்ப நீ என்கிட்ட திருடுறதுக்கு வந்திருக்க. இப்ப எல்லாம் சொல்லி
இப்பதானே மேக்கப் பாக்ஸ் ரெண்டு பல்புடி டப்பா தான் வச்சிருக்குன்னு காட்டினியா இல்லையா?
நான் ஒரு சிப்ல இருக்கு தான் காட்டினேன், இன்னும் 2 இருக்கு. அதுல என்ன இருக்கு உனக்கு தெரியுமா?
காட்டு எனக்கு கொண்டாந்து எடு பாப்பா.
அதெல்லாம் ஏன் நான் உனக்கு காட்டணும்? திருடத்துக்கு வந்தா திருடங்கிட்டே தூக்கி கொடுப்பாங்களா பேக?
சரி திருடிட்டு போறேன், கூட கூட திருடிட்டு போறேன், கூட கூட.
ஏய் குடு.
இங்க பாரு, 3 லட்ச ரூபா காசை கொடுத்துரு, இல்லைன்னா பேக்கை கொடு. 3 லட்சம் காசு எவ்வளவு வச்சிருக்கேன்?
நான் ஏன் பேக் தரணும்?
ஏன் வீட்டு காசை வாங்கிட்டு வந்து இங்க மாடி மேல ஏறி நடக்கிற மாதிரி இதுல பாலத்து மேல ஏறி நடக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இப்ப வாயிலே குத்தி போடுவான்.
ஏய் போய, வாய் வாயில குத்திடுவேன் நான், குத்திடுவேன் உன்னை.
என்ன வாயா போயாங்க? ஏய் யாரு ஒரு சா இருந்துகிட்டு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டா நீ பெரிய லம்பாடி ஆயிடுவி, லம்பாடி பொம்பளை ஆயிடுவீங்களா நீங்க?
ஓடிப்போ.
அடிக்கிறான் உதைக்கிறாங்க நீங்க.
வாயை கிளறாத, அமைதியா போயிடு.
வாயை கிளறானா கேசடி தான் கிளறுவாங்க, வாயெல்லாம் கிளற முடியாது. வாயெல்லாம் வந்து புடுங்க தான் முடியும், வாய் வார்த்தைகளை தான் புடுங்க முடியும், கிளற முடியாது, புடுங்க முடியாது. பாத்துக்க.
நல்ல comedy.
என்ன நல்ல comedy. கண்ணாடியை கண்ணுல போடுவாங்க, தலையில போட்டுட்டு தெரியுது பாரு.
நான் எங்க வேணா போடுவேன், உனக்கு என்ன? உனக்கு என்ன?
காசு ஏன் வீட்டு காசுல ஏன்
உன்ன மாதிரி எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் கூலிங் கிளாஸ் இப்படி போடுவேன், இப்படி போடுவேன், இப்படி கூட வைப்பேன் நானு.
ஏன் என் வீட்டு காசுல வாங்கின கிளாஸ் அது. என் வீட்டு காசுல வாங்கியிருப்ப.
நான் உன் வீட்டு காசுல வாங்கினாங்க, நீ பார்த்த வந்து. யோ போயா,
இங்க பாரு, 3 லட்ச ரூபா ஸ்டேஷன் போவா. நீ கூப்பிட்டல ஸ்டேஷனுக்கு, நீ தான் கூப்பிட்ட ஸ்டேஷனுக்கு.
அதெல்லாம் முடியாது. டைம் இல்ல, டைம் இல்ல, இப்ப டைம் இல்ல. உன் இஷ்டத்துக்குலாம் நீ கூப்பிடறப்பெல்லாம் வர முடியாது.
நீ பேக் கொடு, பேக் கொடு, பேக் கொடு, பேக் கொடு, முதல்ல பேக் கொடு, பேக் கொடு.
எதுக்கு? சரி போ போ போ.
என்ன ஒண்ணும் இல்லையா அதுல? கொடுத்துட்டு வேடி பார்த்துக்கிட்டு இருக்க.
இப்ப நான் கூப்பிடுவா திருடன் திருடன்னு சொல்லவா? உன்னதான் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வாங்க.
கூடு, கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு. யாரு வந்தாலும் போலீஸ் யாரு வந்தாலும் நியாயம் தான் பேசும், சத்தியம் தான் பேசும்.
ஏன் பேக் எதுக்கு எடுத்துட்டு? நியாயம் தான் பேசல, ஏதோ ஒரு லூசு தான் பேசினது.
லூஸ்லாம் கிடையாது, சத்தியம் நியாயம் தான் பேசுறேன். ஒரு கர்மமே இல்லாதான் கொடுங்கிற ஒழுங்கு மரியாதை வந்து இந்த சத்தியத்தையும் நியாயத்தையும் காப்பாத்தணும். இப்படி திருடி தின்னு திருடி தின்னு உடம்பு ஏத்தக்கூடாது. அடுத்தவங்க காசை ஏமாத்தி ஏமாத்தி ஏத்தக்கூடாது.
நான் ஃபிட்டா தான் இருக்கேன்.
எங்க ஃபிட்டா இருக்க? அங்க இருக்கும்போது இப்படிதான் இருந்த, இப்ப பாரு பப்பரப்பான்னு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கண்ணாடியை போட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. கண்ணாடியை மறுபடியும் மறுபடியும் கண்ணுல போட முடியாது. அது எதுக்கா?
நான் எங்க பண்ணா உனக்கு என்ன?
அதை கண்ணு தெரியாம கொடுத்தா அதை போட்டுட்டு இருப்பான்ல, எதுக்கு தலையில மாட்டுற?
இது கண்ணு தெரியாது, முன்ன மாதிரி கண்ணு தெரியாத போற கண்ணாடி கிடையாது. இது கூலிங் கிளாஸ், சரியா? Cooling glass.
Cooling கிளாஸ்னா என்ன? இந்த உள்ள ஐஸ் கட்டி இருக்குமா? கூலிங் கிளாஸ்ங்கிற?
அதெல்லாம் உனக்கு போய லூசு பைத்தியம்.
இங்க பாரு,
ஏதோ தேவையில்லாம ஏதோ பேசணும்னு பேசினுக்க நீ.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா, இங்க வந்துரு, ஒழுங்கா வந்துரு. போலீஸ் நோப்போம். கார் என் வீட்டுக்கார வாங்கியிருக்க. காரை திறக்கிற, அது பாட்டு நின்றுட்டு இருக்க, திறக்க முடியல. இங்க பாத்தியா காரை திருட பாக்குது பாரு. ஆளை பாரியா, காரை திருட பாக்குறியா? மனசாட்சி இருக்கா உனக்கு? எவனோ ஒருத்த கார் நிறுத்திட்டு போயிருக்கா, நீ திருட பாப்பியா? உள்ள திறந்து காரை திருடுறிய, அறிவு இருக்கா?
என்ன போய பைத்தியம்.
காருக்காரன் இரு, கூப்பிடுறேன். ஏன் காருக்காரன் இங்க வா.
ஏய்
ஏய் காரு ஒழுங்கு மாதிரியா இங்க வந்துரு, போலீஸ் வந்துரு, ஒழுங்கா வா, போலீஸ் வந்துரு. இங்க போரு, பேக் கொடுத்துட்டு போ, பேக் கொடுத்துட்டு போ, போ போலீஸ் வா, பாத்துங்க வா, போ.
ஏய்.
இங்க பாரு, இரு, நான் இந்த போலீஸ் போய் உன்னை வச்சுக்கிறேன்.